எனக்கு இப்படி நடக்குன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. இத்தனை வருஷத்துல நானும் மாலை போடணும்னு நினச்சதில்ல, நான் மாலை போட்டதில்லை. இதுதான் வந்து நான் ஃபஸ்ட்டு வருஷம் நான் மாலை போட்டிருக்கேன். ஏன்னா ரூபி வந்து சஷ்டி விரதம் இருந்தா, இதனால சரி எனக்கும் என்ன அறியாமையே முருகன் வந்து என்னை வந்து நீ பாரு, என்னை கும்பிடு அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து மாலை போட வச்சாரு. அதே மாதிரி நான் மாலை போட்டேன். எவ்வளோ நம்பிக்கையாக முருகனை நம்ம நம்புகிறோமோ கண்டிப்பாக நம்ம நம்பிக்கையை வந்து முருகன் கைவிட மாட்டார். கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா என் விஷயத்தில் அது நடந்தது. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, மாலை போடும்போது நிறைய தடங்கள் வரும், நிறைய பிரச்சனை வரும், நிறைய சோதனை கொடுப்பாரு அப்படின்னாங்க. அதே மாதிரி எனக்கு நடந்ததுங்க. நிறைய சோதனை. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ரூபிக்கு உடம்பு சரியில்லை, பாப்பாவை நாய் கடிச்சிருச்சு, வீட்டு பிரச்சனை, நிறைய பிரச்சனை, சோதனை மேலே சோதனை, அடி மேலே அடி, இடி மேலே இடிங்கிற மாதிரி நிறைய சோதனை. குடும்பத்தோட முருகன் கோயில் போயிட்டு மனம் விட்டு பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டோம். வேண்டிட்டு வீட்டுக்கு வந்த அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா முருகனே எங்கள் வீட்டுக்கு வந்தார். பக்கத்தில் மயிலெலாம் பார்ப்போம், எல்லாம் தெரியும். ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்தது இதுதான் ஃபஸ்ட் டைம். வீட்டுக்கே வந்து நின்னோன்னே எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு உடம்பே ஒரு சிலுத்த மாதிரி ஒரு மெய் சிலுத்து போய் நின்றுட்டேன். ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்க பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சால்வ் ஆச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த சஷ்டி விரதம் வந்து நான் நல்லபடியாக முடிக்கணும். இன்னும் ஒரு மூணு நாள் மட்டும்தான் இருக்குது. என்னோட வேண்டுதலோட உங்களோட வேண்டுதலும் நிறைவேறும்னு சொல்லி நான் முருகன்கிட்ட வேண்டிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.